ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்ட்டா Chennai Pet Market தான் வந்திருக்கோம். இது வந்து மாஸ்கான்சாவடி கோழி மார்க்கெட், சண்டே மார்க்கெட் நிறைய சொல்லுவாங்க. இங்கே ஃபுல்லாக பெட்ஸ் தான் இருக்கும். இங்கே இருக்க மார்க்கெட்டோட சிறப்பு அம்சம் என்னன்ட்டா, இங்கே வந்து பையர்ஸே வந்து செல்லர்ஸாக மாறுவாங்க. அப்படின்னா என்னன்ட்டா, நம்ம வீட்டில் வளர்க்குறோம், இப்போ கடைக்காரங்களை வந்து எதிர்பார்த்து போனால் அங்கே ரேட் ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வளர்க்கும் போது அந்த பெட்ஸோ இல்லை ப பறவையோ புறாவோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொண்டு வந்து இங்கே விற்கும்போது உங்களுக்கு ஏற்ற ப்ரைஸ் கிடைக்கும். அதுக்காக தான் வந்து எல்லாருமே இங்கே வருவாங்க. சரி வாங்க, உள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். மார்க்கெட்டோட லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மண்ண மண்ணடி மெட்ரோலேருந்து கரெக்டாக ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. அப்படி இல்லாட்டா நீங்கள் கூகுள் மேப்பில் வந்து சண்டே கோழி மார்க்கெட் போட்டிங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்துடும். அப்படி இல்லாட்டா பிராட்வே வந்து நம்மளுக்கு மெயின் பஸ் ஸ்டாண்ட், அங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ். இது வந்து நம்ம மண்ணடிக்கு ரீச் ஆகிற வழி. நீங்கள் வந்து ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் வரதா இருந்தால் Chennai கோழி மார்க்கெட் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்து நம்ம லொக்கேஷன் காட்டுறோம், இங்கே வந்துடலாம். என்ன என்ன ப்ரீட் இது? சிப்பி பாறை. ரெண்டுமே சிப்பி பாறை தானா?
இந்த இதில் மூணு
மூணு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. என்ன ரேட் வருது இது?
நாலு ரூபா வருது.
ஃபோர் தௌசண்ட் ஜோடி எட்டு ரூபா.
ஜோடி எட்டு ரூபா.
இப்போ நீங்கள் வீட்லேயே வச்சு குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ, வீட்டிலே உள்ள
எந்த லொக்கேஷன் சொல்ல முடியுமா? லொக்கேஷன் திருநெல்வேலி.
திருநெல்வேலி.
அங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்களா இங்கே? Okay okay.
சரிண்ணா, நன்றி.
நம்ம பார்த்தா இப்போ சிச்சு பப்பி கொண்டு வந்திருக்கோம். லைக் மார்க்கெட்டுக்கு இப்போ ரெண்டு பப்பி கொண்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டில் எல்லா பப்பியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்து எடுக்கிற மாதிரி ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பப்பி இருக்குது. லைக் நம்ம அடல்ட்டுமே சேல் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் மேல் வச்சிருக்காங்க, அடல்ட்டுமே ஃபீமேல் மேட் பண்ணுறதுக்கு இல்லை எனக்கு அப்படின்னா. ஸோ அதனால நம்ம ஃபீமேல் வந்து வீட்டிலே ஒரு ஃபைவ் சிக்ஸ் சேல் பண்ணுறோம். அது தென் சில மேலும் கேட்டிருக்காங்க, மேலுமே சேலுக்கு இருக்கு நம்ம கிட்ட. ஆனால் மோஸ்ட் ஆஃப் சிச்சு பப்பி எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கும்.
மேக்ஸிமம் எத்தனை பிரீடு ப்ரோ பண்றீங்க? எத்தனை டைப் ஆஃப் breed?
Like நம்ம டாய் பிரீட் எல்லாமே பண்ணுறோம் ப்ரோ.
Okay bro.
ஓகேவா? Like like male nine five, female eight five bro.
எவ்வளோ வருது ப்ரைஸ் இது? Male nine five, female eight.
Female eight five. நம்ம சேனல் மூலியமாக பெஸ்ட்டாக பண்ணி தரோம் நம்ம. ஓகேவா? லைக் டாய் பிரீடுக்கு எல்லாம் எல்லாமே பண்ணுறோம். Pomeranian, Shih Tzu, poodle, French bull. ஓகேவா?
உங்கள் கெனான் எங்கே ப்ரோ இருக்கு?
பூந்தமல்லி ப்ரோ. லைக் நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து பண்ணலாம்.
பூந்தமல்லியில் இருக்குங்களா?
சில பேர் வந்து பிரெஞ்சு பெருசான மேட் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ பிரெஞ்சு மெர்லியுமே நம்ம கிட்ட இருக்கு. பிரெஞ்சு மெர்லியும் இருக்கு, நார்மல் டாகும் மேல இருக்கு மேட் பண்ணுறதுக்கு. லைக் ஃபீமேலுமே சேல்ஸுக்கு இருக்கு. ஓகேவா? லைக்
இது ப்ரோ நம்பர் சொல்கிறீங்களா உங்க contact?
eight zero five six two double eight nine double seven டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம்.
டேரெக்டாக கான்டாக்ட் கெனானுக்கு வந்து கூட எடுத்துக்கலாம்ல?
ஆல் ஓவர் இந்தியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் ப்ரோ.
Okay bro.
ஓகேவா?
இந்தியா ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க.
ஆமாம் ப்ரோ.
மார்க்கெட் பார்த்தீங்கன்னா லேப்ரடார் பப்பி கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஃபீமேல் பப்பி தான் ப்ரோ இது.
Okay,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறேன்.
five thousand five hundred.
Five thousand five hundred ரொம்ப கம்மி ப்ரைஸ் ப்ரோ.
Okay,
மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்காத ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? பப்பி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறேன். மேல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறேன். ஓகேங்களா?
இப்போ வீட்டில் மேல் வச்சுருக்கீங்களா?
மேல் இருக்குது ப்ரோ.
வீட்டில் இப்போ நீங்கள் வீட்டில் குட்டி போட்ட நாயெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
மேல் வேணும் இப்போதைக்கு ஃபீமேல் இருக்குது ப்ரோ.
ஓகே
மேல் வேணும்னா நம்ம வீட்டு வீட்டில் இருக்குது, நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
ஓகே
ஓகேங்களா? நம்மளோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா double eight two five six seven three six double eight. இது எல்லாத்தையும் நம்ம மேட்டிங்கும் பண்ணிட்டு இருக்கோம், போர்டிங்கும் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம் ப்ரோ.
ஓகே,
சப்போஸ் வெளியில் போகிறீங்க, போர்டிங் பார்த்துக்கணும் அப்படின்னா கூட நம்ம பார்த்துக்கலாம்.
நீங்கள் பண்ணி கொடுத்துட்றீங்க.
நம்ம அதுக்கு தனியாக சார்ஜர் பண்ணுறோம் ப்ரோ.
ஓகே
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. என்னன்னா நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டாக் வந்து வளர்த்து வாக்கிங்லாம் எடுக்க முடியாது. அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். அதுக்கும் தனியாக நம்ம சார்ஜர் பண்ணுறோம் ப்ரோ.
ஓகே
அந்த மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லேப்ரடார் டாக் எப்பயுமே அவைலபிள் இருக்கும். நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு நான் பண்ணி தரேன். பெஸ்ட் ப்ரைஸ் தான், five thousand five hundred, six thousand five hundred.
Okay, location Triplicane எங்கே விட்டாலும் அந்த டாக்ஸ் ஹெல்ப் பண்ணுறது.
Location Triplicane bro. எல்லா ப்ரோ ஆல் Tamil Nadu நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே
எந்த ஊருக்குனாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரலாம். Chennai யிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே வந்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியே பண்ணி தரலாம்.
ஓகே
பெஸ்ட்டாக பண்ணுறேன் ப்ரோ. உங்கள் சேனல் மூலியமாக வந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் ப்ரோ.
ஓகே.
டாபர்மேன் பப்பீஸு டோட்டலாக ஃபைவ் பப்பீஸ் இருக்குது. Thirty thirty three thirty four days ஆகுது. ஓகேங்களா? இது ரேட் வந்து கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து மேல் வந்து டென் தௌசண்ட், ஃபீமேல் வந்து எயிட் தௌசண்ட் ருபீஸு. அதுக்கடுத்து வந்து உங்கள் சேனல் மூலியமாக வந்தாங்க அப்படின்னா பெஸ்ட் ப்ரைஸ் கூட பண்ணி கொடுக்கலாம். இந்த இந்த ப்ரீட் இல்லாமல் எல்லா ப்ரீட் பப்பீஸுமே நம்ம வச்சிட்டு இருக்கோம்.
டாபர்மேன் மட்டும் தான் இருக்குங்களாக்கா? எல்லா ப்ரீடும் வச்சுருக்கீங்க. ஓகேங்கக்கா.
ஓவரால் வந்து Tamil Nadu, பெங்களூர் சைடு வந்து டெலிவரியும் வந்து பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
எந்த கெனால்க்கா இது பண்ணுறீங்க ஏரியா?
இது இது எஸ்ஆர் பெட்ஸு, லொக்கேஷன் வந்து ட்ரிப்ளிகேன்.
ட்ரிப்ளிகேன்.
ஆமாம்,
ஓகேங்கக்கா. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுறீங்களா?
nine zero four two three nine triple two zero. இது இல்லாமல் அவங்க வீட்டில் பப்பீஸில் ரிட்டைர்மெண்ட் ஆயிருந்தாலும் சொன்னால் அதையுமே நாங்கள் டோட்டலாக பப்பி ஆ அதுவுமே வந்து எடுத்துக்கிறோம்.
ஆர்டர் பண்ணிப்பீங்க. தேங்க்ஸ்க்கா.
ஆ.
Okay.
German shepherd
German shepherd எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? எத்தனை நாள் ப்ரோ ஆகுது?
forty one days.
Forty one டேஸுங்களா? வேக்சின்லாம் பண்ணியிருக்கீங்களா?
Vaccine பண்ணல, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் பண்ணோம்.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான். ஓகே. இது ஒன்று தான் இருக்குங்களா இல்லை? ஓகே, உள்ள ஒன்று இருக்குங்களா? மொத்தம் எத்தனை பப்பீஸ் ப்ரோ?
மொத்தம் ஒம்பது ப்ரோ, இப்போ ரெண்டு தான் இருக்குது.
ஒம்பது. ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க இல்லை ரெண்டு தான் இருக்கு?
ரெண்டு தான் இருக்கு.
ஓகே ப்ரோ. இல்லை இது மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை வேறு எதனா பப்பீஸ் எதனா இருக்கு?
இல்லை இல்லை ஜெர்மன்
நம்ம வீட்டில் வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்களா?
ஓகே. ஓ, வீட்டில் வளர்த்து எடுத்துருக்கீங்க. சரி, ஓகே. டெலிவரி எதனா பண்ணுவீங்களா ப்ரோ?
ரேட் என்ன வருது?
வெளில இருந்து கேட்டாங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ கேட்டால் கொடுக்கலாம்.
நம்பர் சொல்லிடுறீங்களா உங்கள் contact number?
Eight double six seven zero nine zero nine six three.
Okay, thank you.
Rate என்ன வருது?
Rate
என்னென்ன கொடுத்துடலாம்.
டென்னு கொடுத்துடலாம்.
ten to ten K.
ஹாய் ப்ரோ, நீங்கள் செப்பேட் எடுத்து வந்துடுவோம். புஷ்கோட்.
ஜெர்மன் ஷெப்பர்டில்
ஆமாம், ஜெர்மன் செப்பேட் புஷ்கோட் எடுத்து வந்துடுவோம். மேல் ஃபீமேல் ரெண்டு மேல் இருக்குது, ஒரு ஃபீமேல் இருக்குது.
மேல் ஃபீமேலா? ஓகே.
ஓகேங்களா? மேல் பன்னெண்டு ரூபா வருது, ஃபீமேல் பத்து ரூபா வரும்.
பதினஞ்சு. ஃபீமேல் எவ்வளோ?
மேல் பன்னெண்டு, ஃபீமேல் பத்து.
ஃபீமேல் பத்து.
ஓகேங்களா?
ஓகே.
முப்பத்தி ஏழு நாள் ஆகுது குட்டி.
இப்போ நீங்கள் வீட்லேயே வளர்த்துருக்கீங்களா?
ஆமாம், நம்ம ஓன் விட்டமின்.
ஓகே ஓகேண்ணா.
கேனான் எதனா இருக்காண்ணா வீட்டில்?
முகப்பேர் முகப்பேர்
முகப்பேருங்க. வேறு எதனா ப்ரீட்ஸ்னா?
எல்லா டாகும் இருக்குது ப்ரோ.
எல்லா டாகும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எந்த டாக் வேணால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே.
முக்கியமாக சிஜ்ஜு இருக்குது.
சிக்ஸும் இருக்குது.
சிஜ்ஜு இருக்குது.
சிக்ஸில் எவ்வளோண்ணா வருது ப்ரைஸ்?
சிஜ்ஜு மேல் பன்னெண்டு, ஃபீமேல் பதினொன்று. ஓகேங்களா?
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களாண்ணா?
Nine zero eight double zero three nine six three nine.
Contact பண்ணால் நீங்களே டிரான்ஸ்போர்ட்டில் அவைலபிளா இல்லை நம்ம வந்து
Ah transport லோக்கலில் Chennai யாக இருந்தால் நான் டெலிவரி கொடுத்துருவேன்.
நீங்களே கொடுத்துட்றீங்க?
ஆமாம்.
ஹாய் ப்ரோ, நம்ம நேம் கௌதம். நம்ம லொகேஷன் வந்து புளியந்தோப். இது பாருங்க, ஹிமாலயன் எப்படி இருக்கா பாருங்க, சூப்பரா.
செம்ம க்ரோத் இருப்பான்.
இவ்வளோ நீட்டாக இருக்கான்.
ட்ரிபிள் கோட்டு ஹிமாலயன். இதோட கிட்டன்ஸ் இருக்கு, நான் காட்டுறேன். இது வந்து டென் கே வரும். இப்போதைக்கு சேல் ஆயிடுச்சு. இது டென் கேக்கு வாங்கிட்டாங்க. இது சேல் இல்லை. இதை காட்டுறேன். இது மேட்டிங் பண்ணி குட்டி குட்டியை காட்டுறேன்.
இதோட ப்ரீட் எதனா இருக்கா ப்ரோ?
இதோட பிரீட் குட்டி பாருங்க, அதே மாதிரி தான் இருப்பான் சேம்.
ஆ, குட்டி இருக்கு.
காதுல லைட்டா பிளாக்கு, மூக்குல பிளாக்கு. இது பாருங்க ஹிமாலயன் சேம் டிட்டோ.
நம்ம அடல்ட் சைஸ் இதுதானா?
அப்படியே அப்படியே கிட்ட எடுத்துருவாங்க. ரெண்டு ரெண்டு காட்டுறேன்.
இது அடல்ட் சைஸ் இதுதானா?
அடல் சைஸ் தான். இங்க பாருங்க, ரெண்டுமே ஒரே சைஸ்ல தான் இருப்பாங்க, ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா அது?
பிரைஸ் வந்து இது வந்து எயிட் கே வருது.
ஆ,
நம்ம சேனல் கோசம் பார்த்துட்டு வந்தா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி செவன் கே கொடுக்கலாம். இது இல்லாம நம்ம கிட்ட வெரைட்டிஸா இருக்கு. இது வந்து short hair, British short hair, pure black இருக்கு, ஜெட் பிளாக். இது கிடைக்கவே கிடைக்காது நம்ம கிட்ட, யாருக்குமே கிடைக்காது, நம்ம கிட்ட தான் இருக்கு. கேலிகோ இருக்கு, பியூர் ஒயிட்ல நிறைய கிட்டன்ஸ் இருக்கு ப்ரோ. இது பாருங்க, ஜிஞ்சர் வெரி கியூட்டா இருக்கும். கொஞ்சம் பாரு.
எவ்வளோ ப்ரைஸ் மேம்?
இது வந்து செவன் கே வருது. நம்ம சேனலுக்கு சிக்ஸ் ஃபைவ் கொடுக்கலாம். பாருங்க, வெரி கியூட்டா இருக்கும். இது பியூர் பிளாக்,
பிளாக் பிளாக்
பியூர் ஒயிட்டும் இருக்கு நம்ம கிட்ட பாருங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து nine eight four zero four two zero double nine four. நம்ம லொக்கேஷன் புளியாந்தோப்பு தான்.
டிரான்ஸ்போர்ட் எல்லா இடத்துக்கும்
எல்லாத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்றோம்.
மீட்டிங் எல்லாமே பண்ணிடுவோம்.
மேட்டிங்கு, போர்டிங்கு எல்லாமே பண்றோம் நம்ம.
சன் கனூர் இருக்குப்பா.
ஹேண்ட் ஃபீடிங் சிக்கா
ஆமாம், ஐயாயிரம் வரும், நாலாயிரத்தி ஐநூறுவா தரலாம்.
நாலாயிரத்தி ஐநூறு.
இது வந்து பைனாப்பிள் கனூர்.
பைனாப்பிள் இவங்க என்ன ரேட்னா?
ஆமாம், இது வந்து தௌசண்ட் செவன் வரும்.
Thousand seven.
ஆமாம்
எல்லாமே சிக்ஸ் தாங்க.
ஆமாம், எல்லாத்தையும். இது வந்து க்ரீன் எல்லோ ஷேடு கண்ணூர். இதுவும் தௌசண்ட் செவன் வரும்.
Thousand seven.
Adult piece கிடைக்குமாண்ணா?
அடல்ட் இல்லை, அடல்ட் மட்டும் வித்துடுச்சு.
வீட்டில் வச்சுருக்கீங்களா அடல்ட்டு?
ஆ, வீட்டில் இருக்கு. இது கா
நீங்கள் ஃபார்ம் மாதிரி வச்சுருக்கீங்களா இல்லை வீட்டிலேயே வளர்க்குறதாண்ணா?
சும்மா ஒரு பத்து பேர் வச்சுக்கிறோம், அவ்வளோதான், ரொம்பலாம் இல்லை.
இன்னொரு ஆபிகா.
இது எவ்வளோண்ணா?
இது வந்து காக்டெயில் குட்டி. இது கிரே கலர் தௌசண்ட் வரும். இது போலு, இது தௌசண்ட் டூ வரும்.
ஓகே,
அண்ணா, இந்த சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வெளில யாருன்னா கேட்குறாங்கன்னா டெலிவரிலாம் பண்ண முடியுமாண்ணா?
டெலிவரி பண்ண மாட்டோம் ப்ரோ.
ஆ,
நான் லொக்கேஷன் அமுச்சு விட்டா நீங்கள் வீட்டில் வந்து எடுத்துக்கலாம். டெலிவரி யாருக்கும் கொடுக்க மாட்டோம்.
வீட்டுக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். எந் எந்த ஏரியாலண்ணா?
வெஸ்ட் மாம்பலம்.
வெஸ்ட் மாம்பலம். நான் உங்கள் நம்பரு?
என் number nine five double six zero five six double two four.
ஓகேண்ணா, சொல்லுங்க ப்ரோ.
ஹாய் ப்ரோ, என் பேர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம ஃபார்ம் வச்சிருக்கோம். டாக் டாக்ல கெனல் இருக்கும், பேட்ச்ல ஃபார்ம் இருக்கு. நம்ம கெனல் பார்த்தீங்கன்னா குறுப்பேட்டில் இருக்கு. ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா லக்கி பெட் ஷாப் இருக்கு, கெனலும் இருக்கு. ஷோர் லைட் எடுத்துட்டு இருக்கோம். இது யாராலும் தர முடியாத அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தர போகிறோம். கிரே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். லூசி ஒரு பீஸ் செவன் ஃபைவ் வரும் bro.
Three thousand to seven thousand range தானா?
ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் ஒரு பீஸ் கிரே. லூசி எடுத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் வரும் ஒரு piece.
Okay, five thousand sugar glider. அதெல்லாம் அடல்ட் சைஸ் தானே இது?
ஆமாம் ஆமாம், எல்லாமே ப்ரீடிங் பேர், செட்டிங் பேர். எடுத்து வச்சா கண்டிப்பாக லிட்டர் ஆகும்.
ஓகே,
என் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine double zero three zero seven zero triple nine contact number. இது மட்டும் இல்லாமல் ஆல் எல்லா எல்லா எக்ஸாட்டிக் பெட்டும் பண்ணிட்டு இருக்கோம். டாக்ஸும் பேட்ஸ் எல்லாமே வேணாலும் ஆல் ஓவர் இந்தியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கோம் bro.
இப்போ டெலிவரி கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா? Okay okay, thank you.
Okay bro.
நம்மகிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பஜ்ஜஸ் இருக்குது ப்ரோ, சரிங்களா?
ஷோ பஜ்ஜி.
இது வந்து ஷோ கிராஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், பேர் வந்து தௌசண்ட் வரும் ப்ரோ, சரிங்களா?
ஓகே
அது மாதிரி ரேபிட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து செவன் மந்த்து அந்த மாதிரி உள்ள ரேபிட்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் ப்ரோ பேரு.
ஓகே. இப்போ என்ன ப்ரீடிங்கா?
இதுலையுமே குட்டி. ஆமாம் ப்ரோ, ஒரு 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 ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னா இவங்க ப்ரீடிங் கண்டிஷனில் வந்துடுவாங்க.
ஓகே, அது மேல் ஃபீமேலே வச்சுருக்கீங்களா?
ஆமாம், பேராக வச்சுருக்கேன் ப்ரோ. இப்போதைக்கு இதுதான் இருக்குது. பட் காலையிலேயே எல்லாமே நிறைய ஒரு பத்து பேர் பக்கம் எடுத்துகிட்டு வந்தேன், எல்லாமே மூவிங் ஆயிடுச்சு ப்ரோ.
ஓகே, சேல் ஆயிடுச்சு. ஓகே,
இது வந்து சன் கன்யூர் ப்ரோ. இது வந்து சன் கன்யூர். இது வந்து சன் கன்யூரில் வந்து எல்லோ டாமினன்ட்.
Yellow dominant.
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே கலரில் தான் வரும். ஒரு ஒன் இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சிக்ஸ் மந்த்தில் தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஒரு ஒரு ஃபேதராக கொட்டி கலர் மாற ஆரம்பிச்சிடும்.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டிலேயே கலர் வந்ததுனால இது வந்து எல்லோ டாமினன்ட்னு சொல்லுவாங்க.
பேர் எல்லோ டாமினன்ட்.
ஆமாம், நம்ம ஃபோர் கே தான் ப்ரோ கொடுத்துட்ருக்கோம் ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸு.
ஓகே ஓகே
வெளியில் ஃபோர் ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போகுது மார்க்கெட்லேயே. நம்ம ஃபோர் கே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா பர்லி கன்யூர்னுவாங்க. இது கொஞ்சம் இதுவாக தான் ப்ரோ வரும்.
ரேட் ஜாஸ்தி.
ரேட் இல்லை, இது டூ ஃபைவ் தான் வரும்.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் பீஸ் மாதிரி.
ரேர் பீஸ்.
ஆமாம், இதில் வந்து பைடு வெரைட்டி ப்ரோ இது, சரிங்களா? இதுவும் பைடு வரும்.
பைடுன்னா என்ன சொல்லுது?
பைடுனா ஒன்றும் இல்லை ப்ரோ, நார்மல் கலர் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து லைட்டாக ஒரு ஃபெதர் ரெண்டு ஃபெதர் உங்களுக்கு கலர் மாறினாலே அதை பைடு வெரைட்டின்னுவாங்க எல்லா பேர்ட்ஸ்லேயுமே.
ஆமாம். ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக க்ரீனாக தான் வரும் பேர் ப்ரோ, அதாவது க்ரீன் தான் வரும். இது வந்து அந்த எல்லோ வந்துருக்கிறதுனால பைடு வெரைட்டின்னுவாங்க.
ஓகே, பைடுன்னு சொல்கிறாங்க. ஓகே,
ஆமாம், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லுட்டினோல வந்து பாஸ்டல் ப்ரோ.
காக்டெயில் தானே இது?
ஆமாம், cockatiel bro, hand feeding chick. இது மூணு டைம் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே,
இவங்க வந்து pastel variety. இது thousand three hundred கொடுத்துட்ருக்கோம்.
pastel thousand three hundred.
இதே Normal லுட்டினோலனா தௌசண்ட்ல இருக்குது,
Okay okay
சரிங்களா? இது வந்து அல்பினோ வெரைட்டி ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வரும் நம்ம கிட்ட, ஓகேங்களா?
ஓகே ஓகே,
நிறைய பீஸ் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே காலையிலேயே முடிஞ்சிச்சு ப்ரோ.
move on ஆயிரும்.
இவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபான் வெரைட்டி வருவாங்க.
ஓகே, இதுதான் நார்மல் கலரா இது?
இவங்க செவன் ஹண்ட்ரட் பண்ணுறோம். ஆமாம் ப்ரோ, எல்லாமே இது வந்து பேசிக் வெரைட்டி.
ஓகே, இது கொஞ்சம்
இது இது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வெரைட்டிலாம் வரும். இதில் grey இருக்குது, பைடு நிறைய இருக்குது ப்ரோ.
okay okay ஓகே
கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine three double four two nine five six three four.
okay
அதேமாரி உங்கள் வீட்டில் எதாவது ஸ்டாக் ஏதாச்சும் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். டேரெக்டாக வந்து பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நான் வந்து எடுத்துக்கிறேன்.
okay
rabbit எது எந்த பெட்டாக இருந்தாலும் சரிங்களா, பெஸ்ட் ப்ரைஸ்லேயே நான் வந்து லாட்டாக இருந்தாலுமே நான் வந்து வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓகே. இப்போ லொக்கேஷன் நீங்கள் Chennai யில் தான் இருக்கீங்களா?
லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது படப்பையில் இருக்கும் ப்ரோ, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் படப்பையில் இருக்கேன்.
வடபையில் தான் இருக்கீங்க. ஓகே
வரலாம், ஒரு நூறு கிலோமீட்டர் இருந்தாலுமே வந்து எடுத்துக்கலாம் ப்ரோ லாட்டாக வந்து.
ஓகே ஓகே.
இப்போ இதில் ஹேண்ட் ஃபீட் சிக்ஸ்லாம் டெய்லி எத்தனை டைம் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும்?
த்ரீ டைம் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ரோ.
த்ரீ டைம்ஸ் ஃபீட் பண்ணணும்.
ஆமாம், த்ரீ டைம் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு two week two and half week போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டைம் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அவங்களே செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்களா?
ஆமாம், செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமே நம்ம ஒரு ஒரு டைமை கம்மி பண்ணிட்டு இந்த ஸ்ப்ரவுட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொடுத்தீங்கனாலே நல்லா செல்ஃப் ஃபீட் ஆரம்பிச்சிடும் ப்ரோ.
Okay
நம்ம டேம் டே ஃபைவ் கே தான் பண்ணுறோம் சன் கன்யூர்.
okay
இதே ஸ்மால் கன்யூர் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு இருபது பீஸ் எடுத்துகிட்டு வந்தோம், ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஸ்மால் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும். அது நம்ம டேம் டே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. Small conure sir.
ஆமாம், ஸ்மால் கன்யூர் ஃபுல்லி டேம்டு நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக ஒரு நாலு மாதம் அந்த மாதிரி பேர்டாக இருந்தால் உங்களுக்கு டூ கே கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
ஓகே.
ஆமாம், மார்க்கெட்டில் உங்களுக்கு அதுவே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நம்ம தௌசண்ட் எயிட்டு அந்த மாதிரி தௌசண்ட் செவன்லேருந்து உங்களுக்கு டூ கே அந்த மாதிரி பட்ஜெட்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ஆனால் இப்படி போய் பண்ணுறீங்க. ஓகே
ப்ளூ சீரீஸ்னால் உங்களுக்கு வந்து பீஸை வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் அந்த மாதிரி வரும் டேம்டு. இது ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ்னால் ஒன் செவன் ஒன் எயிட் அந்த மாதிரி வரும்.
ஓகே
நீங்கள் எது வந்தாலுமே ஃபோன் பண்ணுங்க, நம்ம எது வந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக.
சரி, ஓகே. ஃபோன் பண்ணால் நீங்கள் வந்து பண்ணி சரி, ஓகே.
பீட்டாஸ்லாம் ஒன் ஃபிஃப்டி வருங்களா?
பீட்டா ஒன் ஃபிஃப்டி வரும். ஆ, இம்போர்ட்டட் பீட்டா எல்லாம் ஒன் ஃபிஃப்டி.
ஓகே.
இதெல்லாமே இம்போர்ட்டடா?
இதெல்லாம் இது எல்லாமே இம்போர்ட், தாய்லாந்து இம்போர்ட்டு.
ஆ
இதெல்லாம் நார்மலு. இதெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ் தான் மேலு.
ஓகே, சரிங்க.
ஃபீமேல்லாம் சிக்ஸ்டி கொடுக்குறோம். இதெல்லாம் ப்ரீடிங் சைஸ் ஃபீமேல்ஸு.
ப்ரீடிங்
அது எப்படி ப்ரோ மேல் ஃபீமேல் பார்க்குறது?
டெய்ல் பெருசாக இருக்கும் மேலுக்கெல்லாம், பார்த்தாலே தெரியும்.
ஆ
உள்ளே வச்சுருப்போம் ஃபீமேல்லாம் தனியாக.
ஃபின் அதுக்கு பெருசாக இருக்கும், அது சின்னதாக இருக்கு.
ஆ,
ஓகே ஓகே. கீழே இருக்கிறதெல்லாம் ப்ரோ?
கீழெல்லாம் இது வந்து ஏஞ்சல் ப்ரீடிங் பேரு.
ம் சரி ப்ரோ.
கடையில் ஃபோர் ஹண்ட்ரட் விற்கிறாங்க, நாங்கள் டூ டுவெண்ட்டி பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
இது கோய் கார்ப். இது இது பேர் சிக்ஸ்டி தான் போடுறோம்.
இதெல்லாம் ஃபிக்ஸட் ரேட் தானா?
ஆ, ஃபிக்ஸட் ரேட்டு தான்.
ஓகே, ரேட் கம்மியாக கொடுக்கறதுனால ஃபிக்ஸட் தான். நீங்கள்
ம் இது வந்து ஜீப்ரா, இது கலர் ஜீப்ரா. இது செவன் பீஸ் இருக்கும் இது.
எத்தனை பீஸ் இருக்குது இதில்? Fifty rupees seven piece.
ஆ, Fifty rupees.
Okay
இது ஃபேன்டெயில் கோல்டு. இது ஹெவி சைஸு.
okay, hundred pair.
இது Hundred. இது பாண்டாமாலி. இது பாண்டாமாலி சிக்ஸ்டி ருபீஸ்.
பாண்டாமாலி. இது மேலு, இது ஃபீமேலா?
ஆ, மேலு ஃபீமேல். இது இது வந்து நார்மல் மாலி.
ஓகே ஓகே.
இது இது பேக்கெட் ஃபிஃப்டி.
மாலி ஓ பெருசு சைஸாக இருக்குல்ல இது.
இது செவன் பீஸ் இருக்கும். எல்லாமே ப்ரீடிங் சைஸ் தான் இருக்கும் எப்பவுமே உங்களுக்கு. இதுவும் பாண்டாமாலி. பாண்டாமாலி டிஃப்ரெண்ட் கலரும் இருக்குது.
ஓகே.
இது ஏஞ்சலில் வேறு கலர். இது white.
Wow,
இதெல்லாம் விடோ டெட்ரா. இது விடோ டெட்ராலாம் கடையில் சிக்ஸ்டி விற்கிறாங்க பேர்.
widow tetra.
இது ஆறு பீஸ் போட்டு ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம்.
Okay okay. Molly இதெல்லாம்
வேறு இந்த கொய்க்கா இருக்குது, சில்வர் கொய். இது இது சில்வர் கொய்.
சில்வர் கோய்.
இது இது பேக்கெட் சிக்ஸ்டி.
இது இது எவ்வளோ பேரு?
இது Packet sixty.
பேக்கேஜ் சிக்ஸ்டி தான். Okay.
சரி.
ஃபுட்லாம் கூட எதுவும் வச்சுருக்கீங்க?
ஆ, டேங்க் வந்து ஹண்ட்ரடு, எயிட்டி, ஃபிஃப்டி betta tanks.
அது பீட்டா டேங்க்ஸா? Okay okay. இந்த சைடில் மாலிஸ், சாரி கப்பீஸ் தானே அது?
ஆ, கப்பீஸ், இம்போர்ட்டட் கப்பீஸ். இது எல்லாமே வீட்டில் ப்ரீட் பண்ணுறது.
இம்போர்ட்டட். ஓ, நீங்கள் வீட்லேயே ஃபார்ம் வச்சு பண்ணுறீங்களா?
ஆ, ஃபார்ம் வச்சுருக்கோம் எல்லாமே.
இப்போ பிஜியன் ஃபார்ம் இல்லாமல் இதுவும் பண்ணியிருக்கீங்க.
ஆ, இது வச்சுருக்கோம்.
Okay okay.
இதெல்லாம் chilli mosaic, purple berry, red dragon, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டி எடுத்துன்னு இருக்கோம் இன்றைக்கி.
வாவ், இது ரெட் ட்ராகனோட பேரா? அது இல்லை, அது வேறு ஃபீமேலா?
அதோட ஃபீமேல் தான் இது.
ஓகே. ஆனால் மேலுக்கு அந்த
இதில் ட்ராகன் வெரைட்டிஸில் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் வரும் ஃபீமேல்ஸு.
ஓகே. இது
ஆ, அது வந்து பர்பிள் பெரி. இது ஆ ஃபீமேல் வந்து இந்த மாதிரி தான் வரும்.
பர்பிள் பெரி, அதுக்கும் ஃபீமேல் வந்து ஓகே.
இது வந்து ஃப்ளோரான் பேபி. இது எஸ்ஆர்டியோட குட்டிங்க இது.
ஃப்ளோரான், ஓகே.
இது டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
ம் இது அதுவும் ஃப்ளோரான் தானே?
இதுவும் இது வந்து கம்ஃபா இது.
கன்ஃபா ஃப்ளோரான் டூ ஹண்ட்ரடு.
ஆ ம் இது ஸ்வாட் டெயில், இது ரெட் ஸ்வாட் டெயிலு.
இது மாலி தானே இது?
ஆ ரெட் ஸ்வாட் டெயிலு
சூப்பராக இருக்கும் இது. கப்பி சொல்லு ப்ரோ, ஹண்ட்ரடா?
ஆ.